அன்பிற்கினிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை குரு பகவான் பின்னோக்கி நகருகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார். பொதுவாக ராகு கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லோருமே நேர்கதியில் செல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பார்கள். அவர்கள் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் சற்று மாறுபட்டதாக இருக்கும். அந்த குரு வக்கர பலன்களில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த குரு வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025. சுமார் 120 நாட்கள் இந்த வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் நேர்கதியில், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே ஒரு 6 மாதம். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு போகிறார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அதிசாரமாக கடக ராசியில் போய் கொஞ்சம் 2 மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த குரு வக்கர நிவர்த்தி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் 12 ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய ரிஷபராசி என்பர்களே, இதுவரைக்கும் உங்கள் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் 9/10/2024 முதல் 4/2/2025 முதல் 120 நாட்கள் வக்ர கதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார்.
இப்போ அந்த வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம். அந்த வக்கர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால ரிஷபராசிக்காரங்க எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் குரு பகவான் மிகப்பெரிய நன்மைகளை தருவாரா அப்படின்னா, ஒரு மேன்மையான வாழ்க்கையை தந்தாலும் ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகளை தருகின்ற இடம்தான் அது. பொதுவாக ஜென்ம ராசியில் குரு பகவான் சுமாரான பலன்களை தருகின்ற இடம். ஆகவே ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரை அந்த வக்கர கதியில் 120 நாட் சஞ்சாரம் செய்யும் போது அந்த குரு பகவானுடைய மாற்று பலன்களை அனுபவித்திருப்பார்கள். கொஞ்சம் உடல்நிலை சீராக இருந்திருக்கும். இப்போ குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் மிதுனத்துக்கு குரு பயிற்சி ஆகி போனாலும் அதுக்கப்புறம் அதிசாரம் அப்படி குருவோட சஞ்சாரமானது வெவ்வேறு திசைகளில் பிரயாணப்படும். ஆனால் இப்போது அந்த மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்கர நிவர்த்தி ஆன பிறகு எப்படிப்பட்ட பலன்களை குரு ரிஷபராசிக்காரர்கள் பெறுவார்கள் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் தேவையான விஷயங்களை மட்டும் பேசக்கூடியவர்கள், தேவையான முயற்சிகளை மட்டும் செய்யக்கூடியவர்கள். அவர்களுடைய ஒவ்வொரு அடியும் அளந்து வைக்கப்படும். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் அந்த குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது கொஞ்சம் நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், நல்லதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கும். அதுவும் கடந்த 120 நாட்கள் அந்த வக்கர கதியில் சஞ்சாரம் செய்த குரு பகவான் லேசாக அவங்களுடைய பொருளாதார நிலையை ஆட்டி பார்த்துருப்பார். உடல்நிலையும் கொஞ்சம் சீராக இருந்திருக்காது. அப்போது அதிலிருந்து மீண்டு வருகின்ற ஒரு காலகட்டமாக இது இருக்கும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை குரு பகவான் மேன்மையான வாழ்வை இந்த 2025 பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பிறகு குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு ரிஷபராசிக்கு அள்ளித்தரப்போகிறார். கொஞ்சம் அவங்களோட வசதி வாய்ப்புகள் மேலோங்கும். இதுவரைக்கும் கொஞ்சம் முடங்கி இருந்த தொழில், வியாபாரம் இதெல்லாம் கொஞ்சம் மாறுபட்டதாக திருப்திகரமாக முன்னேற்ற பாதையில் செல்லும். பண வரவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். செலவை மிஞ்சிய வருமானம் இருப்பதை ஜாதகருக்கு, அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்தோஷத்தை தரும்.
குறிப்பாக ஜென்ம ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலத்தினால் ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண பந்தம் ஆரம்பிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுடைய குணங்கள் கொஞ்சம் மேன்மையாக இருக்கும். அவர்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்கள் பாராட்டும்படியாக இருக்கும். அவர்களுடைய எண்ணங்கள் 4 பேருக்கு நல்லது செய்யணும், 4 பேருக்கு உதவிகரமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமாக இருக்கும். பொதுவாக சொன்னால் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் மேன்மையான ஒரு முன்னேற்றத்தை பெறுகின்ற காலகட்டமாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப யோகமான காலம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால ஓரளவுக்கு, அதுவும் கடந்த காலங்களில் அந்த வக்கர நிலையிலேருந்து மாறுபட்ட பலன்களை பெறுகின்ற காரணத்தினால உடல் ரீதியான நல்ல முன்னேற்றம் தெரியும். இதுவரைக்கும் அவங்க சிகிச்சை எடுத்துக்கொண்ட முறை அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிகிச்சை எடுத்துக்கொண்ட முறை அவர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசில் ஒரு நிம்மதி இருக்கும். நம்ம எதுக்காக வேலை பார்க்குறோம், எதுக்காக இருக்கோம், கொஞ்சம் ஒரு விதமான குழப்பத்தில் இருந்த ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் தெளிவு பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ இந்த வக்கர நிவர்த்தியில் இந்த மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியான உடனே தான் ரிஷபராசிக்கு யோகம் கூட அள்ளி பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதிர்ஷ்ட தேவதை ஒரு கதவை திறக்கிற ஒரு நேரம்தான் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த அதிர்ஷ்ட தேவதையோட கண் பார்வைப்பட்டு இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ரிஷபராசிலேருந்து 5வது வீடு, 7வது வீடு மற்றும் 9வது வீடை குரு பகவானுடைய பார்வை வீழ்கின்ற காரணத்தினால் குழந்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். குழந்தைகள் விஷயமாக ஏதாவது ஒரு கவலை அல்லது ஏதாவது ஒரு முயற்சிகள் இருக்குமே ஆனால் அது வெற்றி பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக வருகின்ற காலகட்டமாக இருக்கும். ஏற்கனவே சொல்லிட்டேன், திருமணம் வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வருகின்ற காலகட்டமாக இருக்கும். நண்பர்களுடைய உதவிகள் பரிபூரணமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி தொழிலில் இருக்கிற கூட்டாளி உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கின்ற, அனுசரணையாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அவங்க மேலே ஒரு கண் இருக்கும், ஒரு சந்தேகப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ சரியாயிடும். அவர் வந்து உங்களுக்காக உங்களுடைய நம்பிக்கையை பெறுகின்ற வகையில் வேலை பார்ப்பார். அதே மாதிரி பாக்கியஸ்தானம் 9வது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தையாருடன் ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடுகள் களையப்படும். இருவரும் ஒருமித்த கருத்துடன் செயல்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு தந்தையாரோட தொழில் அமைகின்ற வாய்ப்பு ஏற்படும். தந்தையாரிடமிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எல்லா விதத்திலும் பாக்கியம் பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் ரிஷபராசியை பொறுத்தவரை மிக அற்புதமான ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இதைவிட அற்புதமான காலகட்டம் அந்த குரு பயிற்சி ஆன பிறகு ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். ஆகவே அதிர்ஷ்ட கதவு திறக்கின்ற நிலையில் நீங்கள் இருக்கீங்க. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.